அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். தொழுகை என்பது ஒரு மனிதனுக்கு நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு அமலாக இருக்கிறது. பொதுவாக தொழுகையை விட்டவர் காஃபிர் என இஸ்லாம் கூறுகின்ற நிலையில் இன்று பலர் தொழுகை விடயத்தில் அலட்சியமாகவும் பொடுபோக்காகவும் இருக்கக்கூடிய பல்வேறு காட்சிகளை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. அன்பான சகோதரர்களே, அண்மையில் சோசியல் மீடியாக்களில் வெளியான ஒரு வீடியோ காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஒரு மனிதர் ஒருவர் வீதியால் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது தொழுகை நேரம் வந்ததும் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிவிட்டு பக்கத்தில் அமர்ந்து தொழக்கூடிய காட்சி அந்த வீதியால் வந்தவர்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. பொதுவாக தொழுகையை உரிய நேரத்தில் ஒரு மனிதன் நிறைவேற்றுவதன் மூலமாக அல்லாஹ் பன்மடங்கு கூலிகளை மாத்திரம் கொடுப்பதில்லை. அவனுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் அவனுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைப்பதற்கும் இந்த தொழுகை மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கின்றது என்பதை நபிகளாருடைய பொன்மொழிகள் மூலமாக பார்க்க முடிகிறது. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றக்கூடிய சிறந்த மனிதர்களாக வாழுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோமாக.